நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அத்துணை மாவட்ட செயலாளர், நிறைய பேருக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுக்கல, தப்பா எடுத்துக்கூடாது. ஏன்னா எல்லாமே முக்கியமானவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் நான் அடுத்தடுத்த இடத்துக்கு நான் செங்கல்பட்டுலாம் போயிட்டு இருக்கிறேன். நம்முடைய வழக்கறிஞர் பாலு அவர்கள் சொன்னது போன்று இன்று தந்தையர் தினம். மருத்துவர் ஐயா உள்ளிட்ட உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுகளை நான் தெரிவிக்கின்றேன். மருத்துவர் ஐயா அவர்கள் நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும். 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல ஆயுளுடன், நல்ல மன நிம்மதியுடன், நல்ல உடல்நலத்துடன், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனாக அது என்னுடைய கடமையும் கூட. மருத்துவர் ஐயா அவர்கள் என் மீது ஏதாவது கோபம் இருந்தால் ஐயா அவர்களே தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது ஒரு பெரியதல்ல. அதே வேளையிலே ஐயா அவர்கள் 100 ஆண்டுகளுக்கு மேல் நல்ல மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். அது ஒரு மகனுடைய கடமையும் கூட. ஐயா அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்பு ஐயாவுக்கு பைபாஸ் நடந்தது. இன்னைக்கு ஐயாவுக்கு சுகர், பிபி எல்லாமே இருக்கு. அதனால தான் நான் சொன்னேன், நீங்க நல்லா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோட இருக்கணும், டென்ஷன் ஆகாதீங்க. நீங்க சொல்லுங்க, என்னென்ன செய்யணும்னு சொல்லுங்க. ஒரு மகனாக, கட்சியின் தலைவராக அப்படி டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு செய்யலாம், சுலபமா செஞ்சுட்டு போகலாம். ஐயா அவர்களே, வருத்தப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், கோவப்படாதீர்கள். ஏன்னா இது நீங்க உருவாக்குற கட்சி. இது உங்களுடைய கனவுகளை நனவாக்குவோம். 45 ஆண்டு காலம் உழைப்பு, உங்களுடைய உழைப்பு சாதாரண உழைப்பு கிடையாது. நீங்கள் இன்று தேசிய தலைவர். கடந்த ஆண்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து சொன்ன வார்த்தையை என்னால் மறக்க முடியாது. ஐயா இந்தியாவிலே மூத்த அரசியல் தலைவர் ஐயா அவர்களே என்று சொன்னார். தமிழ்நாட்டில் சொல்ல, இந்திய அளவில் அந்த மதிப்பு மரியாதை எல்லோருக்கும், எங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் இருக்கிறது. ஆக இந்த தந்தையர் தினத்தில் அன்று உலகில் வாழ்கின்ற அத்துணை தந்தையர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவித்து இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக.
செய்தியாளர் ராஜகுமரன் இணைப்பில் இருக்கிறார். ராஜகுமரன், வணக்கம். திருவள்ளூர் மாவட்ட பொதுக்குழுவில் அன்புமணி ராமதாஸ் உரையாற்றினார். ஆணையிடுங்கள், மகனாக தலைவராக செய்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். விவரங்களை சொல்லுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் ராமதாசுக்கும் அவருடைய மகன் பாமக தலைவர் அன்புமணிக்கும் இடையிலான அதிகார மோதல் வலுத்து வரக்கூடிய சூழ்நிலையில்தான் இன்று முதல் மாவட்ட வாரியாக சென்று பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திப்பதாக ஒரு அதிரடியான அறிவிப்பினை அன்புமணி வெளியிட்டிருந்தார். அதன்படி மாவட்டம் தோறும் சென்று பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கக்கூடிய விதமாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்று நடைபெறக்கூடிய இந்த சந்திப்பில் முதல் நாளில் என்ன பேச போகின்றார் அன்புமணி என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பு இருந்தது. ஏனென்றால் ராமதாஸ் அவர்கள் தொடர்பாக பல்வேறு கருத்துக்களை ராமதாஸ் அன்புமணி குறித்து கூறி வந்தாலும் கூட அன்புமணி மருத்துவர் ராமதாசுக்கு எந்த வகையிலும் பதிலடி தரக்கூடிய நேரடியான கருத்துக்களை தவிர்த்து வந்தார். இந்த நிலையில் இந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டம் என்பது ராமதாசினுடைய அறிவுறுத்தலுக்கு அப்பாற்பட்டு நடப்பதாக பார்க்கப்பட்டது. எனவே அன்புமணி இந்த மேடையில் என்ன பேச போகின்றார் என்ற ஒரு பெருத்த எதிர்பார்ப்பு இருந்த நிலையில்தான் தன்னுடைய தந்தை தன் மீது ஏதேனும் கோபத்தில் இருந்தால் தயவு செய்து என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று மருத்துவர் ராமதாஸை நோக்கி ஒரு பகிரங்க மன்னிப்பினை அவருடைய மகனான பாமகவின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் கேட்டிருக்கின்றார். தந்தையர் தினமான இன்று அனைத்து தந்தைக்கும், குறிப்பாக என்னுடைய தந்தையான மருத்துவர் ராமதாஸ் உட்பட அனைத்து தந்தைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தன்னுடைய உரையை தொடங்கியிருந்த அன்புமணி ராமதாஸ், நான் ஏதேனும் தவறு செய்திருந்தால், என் மீது ஏதேனும் கோபம் இருந்தால் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும் என்று தன்னுடைய தந்தையை நோக்கி ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார். பகிரங்கமான மன்னிப்பையும் அன்புமணி கேட்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் அன்புமணி தன்னுடைய தந்தைக்கு கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு முன்பாக இதய அறுவை சிகிச்சை செய்யப்பட்டிருந்தது. எனவே அவர் வயது முதிர்வின் காரணமாக நீரிழிவு, ரத்த அழுத்தம் போன்ற பாதிப்புகளோடு இருக்கின்றார். அதன் காரணமாகத்தான் அவருக்கு கட்சி பணிகள் அதிகம் வேண்டாம் என்று நான் கூறி வந்தேன் என்ற ஒரு கருத்தையும் சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் இந்த கட்சியை உருவாக்கி 45 ஆண்டு காலம் பல்வேறு சிரமங்களை சந்தித்திருக்கின்றார். எனவே நீங்கள் தாராளமாக என்னிடம் உத்தரவிடுங்கள், என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் கட்டளையிடுங்கள், உங்களுடைய கட்டளைகளை உடனுக்குடன் நிறைவேற்றி முடிப்பதற்கு கட்சியினுடைய தலைவராக உங்களுடைய மகனாக நான் தயாராக இருக்கின்றேன் என்ற ஒரு கருத்தையும் அன்புமணி தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய தந்தையுடன் தொடர்ந்து இந்த அதிகார மோதல் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் மருத்துவர் ராமதாஸ் 100 ஆண்டு காலம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ வேண்டும் என்பதுதான் ஒரு மகனாக என்னுடைய ஆசை, என்னுடைய கடமை என்ற கருத்தையும் சொல்லியிருக்கின்றார். மாவட்ட பொதுக்குழு என்பது ராமதாசுக்கு எதிராக அன்புமணி தன்னுடைய ஆதரவாளர்களை ஒருங்கிணைப்பதற்கான ஒரு அரசியல் முன்னெடுப்பாக பார்க்கப்பட்டு வந்த நிலையில்தான் முதல் நாளின் முதல் மேடையிலேயே ராமதாசுக்கு எதிராக எந்த கருத்துக்களையும் சொல்லாமல் மருத்துவர் ராமதாசிடம் பகிரங்க மன்னிப்பினை அன்புமணி கேட்டிருப்பது மட்டுமல்லாமல் கட்சியில் என்ன செய்ய வேண்டும் உத்தரவிடுங்கள், உடனுக்குடன் அதை நிறைவேற்றுவதற்கு உங்கள் மகனாகவும் கட்சியின் தலைவராகவும் நான் தயாராக இருக்கின்றேன் என்ற கருத்தை அன்புமணி சொல்லியிருப்பதன் மூலமாக ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையிலான மோதல் முடிவுக்கு வருமா என்ற எதிர்பார்ப்போடு பாமகவினுடைய தொண்டர்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர்.
ராஜகுமரன், திருவள்ளூர் மாவட்ட பொதுக்குழுவில் மன்னிப்பு கோரினார் அன்புமணி ராமதாஸ். உங்களை தேசிய தலைவர் என மோடி அழைத்தார் என்றும் புகழாரம் சூட்டினார். விவரங்களை சொல்லுங்க.
இந்த ஒரு கருத்தையும் பொறுத்தவரை இதுவும் ஒரு அரசியல் ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த கருத்தாக பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் மருத்துவர் ராமதாஸை பொறுத்தவரை என் மூச்சு இருக்கும் வரை நான் தான் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தலைவன் என்ற கருத்தை அழுத்தம் திருத்தமாக கடந்த வியாழக்கிழமை கூறிவிட்டார். அன்புமணியை தலைவர் என்று கூறுவதை தொடர்ந்து மறுத்து வரக்கூடிய ராமதாஸ் அன்புமணியை செயல் தலைவர் என்றுதான் கட்சியினுடைய பொறுப்பில் குறிப்பிட்டு வருகின்றார். இந்த சூழ்நிலையில்தான் நீங்கள் ஒரு மாநில தலைவர் அல்ல, தேசிய தலைவர் என்று குறிப்பிட்டிருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். அதாவது நீங்கள் ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடாது, அதை கடந்து இந்தியா இருக்கக்கூடிய ஒரு மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதுதான் தன்னுடைய விருப்பம் என்பதை தெரிவிக்கக்கூடிய விதமாக மருத்துவர் ராமதாஸை நோக்கி தன்னுடைய இந்த கருத்தை முன்வைத்திருக்கின்றார் அன்புமணி ராமதாஸ். இந்த கருத்துக்கு மருத்துவர் ராமதாஸ் உடன்படுவாரா அல்லது தொடர்ந்து பாமகவின் தலைவர் நான் தான் என்ற நிலைப்பாட்டை அவர் தொடர்வாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இந்த கருத்தை சொல்லும் பொழுது கூட பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெளிவாக சொல்லியிருந்தார், நீங்கள் ஒரு தேசிய தலைவர், இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சியின் தலைவர்களில் எல்லாம் மூத்த தலைவர்களில் ஒருவர் என்பதை பிரதமர் நரேந்திர மோடியே கடந்த ஆண்டு உங்களை சந்தித்த பொழுது கூறியிருக்கின்றார் என்பதை இந்த மேடையில் நான் நினைவுபடுத்திக் கொள்கின்றேன் என்று மருத்துவர் ராமதாஸை நோக்கி அன்புமணி கூறியிருக்கின்றார். இன்னும் 100 ஆண்டு காலம் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், நீங்கள் என்ன சொன்னாலும் அதை உடனுக்குடன் செய்து முடிப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்று கிட்டத்தட்ட 1000 பொதுக்குழு உறுப்பினர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்டவர்கள் திரண்டிருக்கக்கூடிய அந்த கூட்டத்திலே ஒரு அதிரடியான அறிவிப்பினை அன்புமணி வெளியிட்டிருக்கின்றார். இந்த பேச்சுக்கு பிறகாக ராமதாஸ் அவர்களுடைய மனநிலையில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய வடிவேல் ராவணனை கூட அந்த பொறுப்பில் இருந்து நீக்கிவிட்டதாக சற்று முன்பாக பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கூறியிருந்தார். அவர் கூறியிருக்கக்கூடிய அந்த அறிவிப்பிற்கு பிறகும் ராமதாஸை நோக்கி ஒரு மன்னிப்பை தான் அன்புமணி முன்வைத்திருக்கின்றார். ஏதேனும் என் மீது கோபம் இருந்தால் என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு படி கீழே இறங்கி வந்திருக்கின்றார் அன்புமணி என்று பார்க்கப்படுகின்றது. எனவே பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தந்தை மகன் ராமதாஸ் அன்புமணி என்ற மோதல் உடனடியாக முடிவுக்கு வருமா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கின்றது. பாமகவில் தொடர்ந்து அதிகார மோதல் நீடித்து வருவதன் காரணமாக கடந்த 3 மாத காலமாகவே நேருக்கு நேர் அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையே வார்த்தை போர் வெடித்திருந்தது. அன்புமணியை பல்வேறு விதமான விமர்சனங்களால் தொடர்ந்து சாடி வரக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் வியாழக்கிழமை தோறும் செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அன்புமணியினுடைய தலைமைத்துவம் தொடர்பாக பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார். கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகளை அன்புமணி மதிக்கின்றாரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் கட்சியினுடைய தலைவராக நான் தான் இருப்பேன், உயிரோடு இருக்கும் வரை கட்சியின் தலைவர் நான் தான், கட்சியை உருவாக்கி 96,000 கிராமங்களுக்கு நடைபயணம் சென்று 96,000 கிராமங்களில் பொதுமக்களை சந்தித்து வந்த எனக்கு இந்த கட்சியினுடைய தலைவராக இருப்பதற்கு தகுதி இல்லையா என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது மகனுக்கு ஒன்றும் பெரிய மானக்கேடு அல்ல என்ற ஒரு கருத்தையும் ராமதாஸ் அண்மையில் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏனென்றால் மருத்துவர் ராமதாஸ் தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பில் நான் இவ்வளவு கருத்துக்களை சொல்லுகின்றேன், ஆனால் அன்புமணி இப்போது வரை என்னிடம் எந்த மன்னிப்பும் கேட்கவில்லை, தந்தையிடம் மன்னிப்பு கேட்பது மகனுக்கு என்ன மானக்கேடா என்றெல்லாம் சொல்லியிருந்தார். அது மட்டுமல்லாமல் மகன் தொடர்பான பல்வேறு மகன் தந்தைக்கு எவ்வாறு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான பல அறிவுறுத்தல்களையும் அவர் செய்தியாளர் சந்திப்பிலே வழங்கியிருந்தார். இந்த சூழ்நிலையில்தான் ராமதாசினுடைய கோரிக்கையினை ஏற்றுக்கொண்டு அன்புமணி மன்னிப்பு கேட்டிருக்கின்றார். இந்த மன்னிப்பை மருத்துவர் ராமதாஸ் ஏற்றுக்கொண்டு பாமகவின் தலைவராக அன்புமணி தொடர்வதற்கான தன்னுடைய அந்த சம்மதத்தை வழங்குவாரா அல்லது மீண்டும் முரண்பட்டு நிற்பார்களா? இரண்டு பேரும் பாமகவில் எழுந்திருக்கக்கூடிய இந்த உட்கட்சி மோதல் என்பது இன்னும் தொடர்ந்து கொண்டே இருக்குமா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. இன்று தொடங்கிய அன்புமணி தொடர்ச்சியாக மாவட்ட பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்க இருக்கின்றார். அந்த பொதுக்குழு உறுப்பினர்களை சந்திக்கும் பொழுது நடைப்பயணம் தொடர்பான விவரங்களையும் கேட்டறிய இருக்கின்றார். ராமதாசினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஜூலை மாதத்தில் அந்த நடைப்பயணத்தை அன்புமணி தொடங்க இருக்கின்றார். அதையும் விமர்சித்திருக்கக்கூடிய மருத்துவர் ராமதாஸ் என்னை நடைபயணமாக்கிவிட்டு என்னுடைய மகன் நடைபயணம் செல்ல போகின்றாராம் என்று வேடிக்கையாக ஒரு கருத்தை தன்னுடைய செய்தியாளர் சந்திப்பிலே வேதனையோடு வெளிப்படுத்தியிருந்தார் மருத்துவர் ராமதாஸ். இந்த சூழ்நிலையில்தான் இந்த மன்னிப்பு கேட்கக்கூடிய நிகழ்விற்கு பிறகாக ராமதாஸ் அவர்களுடைய மனநிலையில் ஏதேனும் மாற்றம் ஏற்படுமா என்பது இனிதான் தெரிய வரும் என்ற கருத்தை சொல்லியிருக்கின்றார்கள். தன் மீது கோபம் இருந்தால் மருத்துவர் ராமதாஸ் மன்னிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக அன்புமணி இந்த மன்னிப்பு கேட்டு ஒரு வேண்டுகோளை முன்வைத்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் தைலாபுரம் தோட்டத்தில் இது தொடர்பாக விரைவில் செய்தியாளர்களை சந்தித்து தன்னுடைய கருத்தை மருத்துவர் ராமதாஸ் வெளிப்படுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தன்னை மன்னிக்க வேண்டும் என திருவள்ளூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் அன்புமணி உரையாற்றினார். தாங்கள் மாநில தலைவர் அல்ல, தேசிய தலைவர் என்றும் அன்புமணி குறிப்பிட்டார். ஆணையிடுங்கள், மகனாக தலைவராக செய்கிறேன் என்று அன்புமணி உரையாற்றினார். தன் மீது கோபம் இருந்தால் மன்னிக்க வேண்டும் என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். ராமதாசிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கோரினார் அன்புமணி ராமதாஸ்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.